அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக இந்த மூன்றாவது மாதத்தின் முதல் தேதியிலே உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாதத்தின் முதல் நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஒன்று பதினான்காவது வசனம், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்கு. அப்போ ஆண்டவருடைய சித்தம் நம்மை உயர்ந்த உயர் அடுக்கு பாதுகாப்பில் நம்மளை வைக்கணும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அதற்கு ஒரு காரணமும் இதே வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் என் பெயரை அறிந்திருக்கிறபடியினால் என்று. அப்போது நாம் ஆராதிக்கிற தெய்வம் நல்லவர் என்று நாம் அறிந்திருக்கிறோம். இது பொதுவான வார்த்தை. அதே போல் அந்த மூன்று வாலிபர்கள் ஒரு முறை சொன்னாங்க, அவங்கள அக்கினியில் போடப்படும்படியான ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு வந்தது. அதற்கு முன்பாக சொல்கிறாங்க அந்த மூணு பேரும், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தெய்வம் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்று அவருடைய பெயரை புரிந்து கொண்டார்கள். அதே போல அவர்கள் சொன்னதின்படியே அவர்கள் அந்த அக்கினி நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். அவங்களுக்கு உயர் அடுக்கு பாதுகாப்பை அந்த நாளிலே ஆண்டவர் கொடுத்தார். அருமையானவர்களே, நாம் எந்த விதத்தில் நாம் ஆராதிக்கிற தெய்வத்தை குறித்து அறிந்திருக்கிறோமோ அந்த விதத்தில் அவர் நமக்கு ஒரு உயர்வான ஒரு பாதுகாப்பை கொடுப்பார். நாம் எந்த விதத்தில் அவரை பார்க்கிறோமோ, சிந்திக்கிறோமோ, விசுவாசிக்கிறோமோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். அவர் சர்வ வல்லமை உள்ள தெய்வம் என்று நாம் நம்புகிறோம் என்றால், ஏற்றுக்கொள்கிறோம் என்றால், அப்படிப்பட்ட வல்லமையான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். அதை செய்வார் அவர். ஆம், நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஒரு நம்பிக்கை, நம்மை படைத்த ஆண்டவர் இவ்விதமாய் என்னை உயர்த்துகிறவர் என்று அவருடைய நாமத்தை, அவருடைய பெயரை சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உயர்வு நிச்சயமாக வரும், நிச்சயமாக வரும். அதில் சந்தேகம் சந்தேகமே கிடையாது. வேதத்தில் எபிரேய மொழியிலே பல பெயர்கள் ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் யெகோவா நிசி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வெற்றியை கொடுக்கிறவராம். ஆகவே நான் ஆராதிக்கிற என் ஆண்டவர் எனக்கு வெற்றியை கொடுக்கிறவர் என்று நாம் அறிந்து விசுவாசித்தால் எடுத்த காரியங்கள் ஒவ்வொன்றிலுமே வெற்றியை காண முடியும். யெகோவா ரஃபா என்றால் சுகம் கொடுக்கிற தெய்வம். ஆகவே அந்த நாமத்தை, அந்த பெயரை சொல்லுங்க, அவர் எனக்கு சுகம் கொடுக்கிற தெய்வம் என்று.
இப்படி எந்தெந்த விதத்தில் உங்களுக்கு விடுதலை வேண்டும், வெற்றி வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு அவருடைய பெயரை நீங்கள் சொல்லுங்கள். என்னுடைய ஆண்டவர் விடுதலை நாயகன் என்று சொல்லுங்கள். என்னுடைய ஆண்டவர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார் என்று சொல்லுங்கள். உங்களுக்கு ஐஸ்வர்யம் வரும். ஆம், அப்படிப்பட்ட ஒரு நாமத்தை உடைய தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் முதல் நாளில் அவருடைய பெயரை குறித்து உரக்க சொல்லுங்கள், விசுவாசத்தோடு சொல்லுங்கள். நீங்கள் சொன்னபடியே உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றி கிடைக்கும். இந்த மூன்றாவது மாதம் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தின் மாதமாக அமையும். உங்களுக்கு ஒரு உயர்வின் மாதமாக அமையும், பாதுகாப்பின் மாதமாக அமையும், நோயற்ற சுகவாழ்வு வாழக்கூடிய மாதமாக அமையும் என்று நான் உங்களுக்காக வாழ்த்தி உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நிச்சயமாக அது நடக்கும். நல்ல பிதாவே, இந்த மூன்றாவது நாளை, மூன்றாவது மாதத்தை கர்த்தாவே நீர் கொடுத்த தயவுக்காக நன்றி. இந்த மூன்றாவது மாதம் முழுவதுமாக ஆண்டவரே உம்முடைய உயர் அடுக்கு பாதுகாப்பு எங்கள் எல்லார் மேலே இருப்பதற்காக நன்றி. குறிப்பாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் பாதுகாப்பு உண்டாவதாக, சுகம் அடைவார்களாக. இதுவரைக்கும் இந்த ரெண்டு மாதமாக இருந்த தடைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விலகி இந்த மூன்றாவது மாதத்திலே விடுதலையின் மாதத்தை ஆண்டவரே அனுபவிப்பார்களாக. இந்த மூன்றாவது மாதத்தை வெற்றியின் மாதமாக அனுபவிப்பார்களாக. இதுவரை பார்த்திராத மகிழ்ச்சி சந்தோஷத்தை இந்த மாதத்தில் அனுபவிக்கட்டும். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் இயேசு எனக்கு நல்லவர் என்று ஒவ்வொருவரும் சொல்லத்தக்கதாக அற்புதங்களும் அடையாளங்களும் சமாதான சந்தோஷங்களும் தேவ பிள்ளைகளுடைய வாழ்வில் அளவில்லாமல் நடப்பதாக. ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கர்த்தர் கேட்டிருக்கிறீர், நன்றி. மனதார ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, இந்த மூன்றாவது மாதம் ஒரு வெற்றியின் மாதமாக அமையும். அவருடைய நாமம், அவருடைய பெயரை உயர்த்துங்கள். அந்த அளவின்படியே உங்களுக்கு அளக்கப்படும். நிச்சயமாக இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம், மிகப்பெரிய கதவுகள் உங்களுக்கு திறந்திருக்கிறது. அனுபவிப்பீர்கள். நன்றி.